பல போராட்டங்களுக்கு பிறகு சீதை அயோத்திக்கு வராங்க. ராமர் மற்றும் அவரது குடும்பமே சந்தோஷத்துல இருக்கிறாங்க. அரண்மனையில இசை கச்சேரின்னு சீதையோட வருகையை கொண்டாடிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. அந்த நேரத்துல அரசவைக்கு சில தீய எண்ணம் கொண்ட நபர்கள் வராங்க. லட்சுமணன் தீய எண்ணம் கொண்டவர் எவரும் உள்ள வந்துவிடக்கூடாதுன்னு அவரே வெளியில நின்று சோதனை செய்து அனுமதி வழங்குகிறார். ஆனாலும் லட்சுமணனை ஏமாத்திட்டு இந்த ஒரு சில நபர் தீய எண்ணத்தோட அரண்மனைக்குள்ள ஓடிறாங்க. லட்சுமணன் அவங்கள பார்த்து கோவப்படுறாரு. உடனே ராமர் கிட்ட ஓடி வந்து, மகாராஜா, மகாராஜா, எங்களை காப்பாத்துங்கள். நாங்கள் உங்களிடம் பேச வேண்டும். எங்கள் வேண்டுகோளை உங்கள் முன் வைக்க வேண்டும். எங்களை உங்களிடம் பேச அனுமதி தர மறுகிறார்கள்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே லட்சுமணன் கோவமா அமைச்சர்கிட்ட, சுமந்தர் அவர்களே, இவங்களை உடனே வெளியே அனுப்புங்கள். என் கையால் பாவம் நிகழ்வதற்கு முன் அவங்களை வெளியே அனுப்புங்கள்னு கத்துறாரு. உடனே அமைச்சரும் வந்து வெளியே செல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே ராமர் லட்சுமணன் கிட்ட, லட்சுமணா, இங்க என்ன நடக்கிறது? அயோத்தி மக்களுக்கு ஒருபோதும் இது போன்று ரகுகுலத்தில் நடந்ததில்லை, இனி நடக்க போவதும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே அந்த நபர், ஆம் மகாராஜா, உங்களை இறைவனாக கொண்டாடும் எங்களை போன்ற மக்களுக்கு உங்களிடம் கேள்வி கேட்க அதிகாரம் இல்லையா? எங்கள் மனதில் உள்ளதை உங்களிடம் சொல்வதற்கு நாங்கள் தகுதியற்றவர்களா பேசிட்டு இருக்கான். உடனே லட்சுமண் அந்த நபர் மேல கோவப்பட்டு தாக்க முற்படுறாரு. உடனே பரதன் தடுத்து நிறுத்துறாரு. உடனே ராமர், லட்சுமணா, என்ன நடக்கிறது? நான் கனவு கண்ட ராமராஜ்யத்தில் ஒவ்வொருவருக்கும் தன் எண்ணங்களை பகிர உரிமை உண்டு. எவரிடமும் ஏதேனும் துயரமும் சந்தேகமும் இருந்தால் என்னிடம் அதை சேராமல் தடுப்பது ராமனுக்கும் ராமராஜ்யத்திற்கும் மிகப்பெரிய அவமானம். பதில் சொல் லட்சுமணா, என்னுடைய குடிமக்களை என்னிடம் வராமல் தடுப்பதற்கான உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? மன்னருக்கும் குடிமக்களுக்கும் இடையில் உள்ள இணைப்பு பாலத்தை உடைக்க நீ யாருன்னு கேட்கிறாரு. அதுக்கு லட்சுமண், மகாராஜா, அந்த பாலத்தை உடைக்க நினைப்பது நான் அல்ல. அயோத்தியின் ஒற்றுமையை சிதைப்பதற்கும் அதனை பொசுக்குவதற்கும் திட்டமிடுபவன் இவன்தான் மகாராஜா. இவனது மனம் தீய எண்ணங்களால் சூழப்பட்டுள்ளதுன்னு சொல்றாரு. உடனே அந்த நபர் இவரது கோபத்திற்கு ஆளாவதற்கு முன் நாங்களே வெளியே சென்று விடுகிறோம்னு சொல்லிட்டு கிளம்ப பாக்குறாங்க. உடனே ராமர், நில்லுங்கள், பயம் கொள்ள வேண்டாம், கூற வேண்டியதை கூறுங்கள்னு சொல்றாரு. உடனே அந்த நபர், மகாராஜா, நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். மகாராணி சீதா மீண்டும் ஒரு முறை அக்னி பரீட்சை செய்ய வேண்டும் சொல்றான். இதை கேட்டு ராமர் மற்றும் அரண்மனையில் இருக்கிற எல்லாரும் அதிர்ச்சியாகிறாங்க. உடனே லட்சுமணன், அண்ணா, உங்கள் மனம் தூய்மையானது, அதனால்தான் இவர்களுக்குள் இருக்கும் மாசினை உங்களால் பார்க்க முடியவில்லை. உண்மையில் இவர்கள் தீய எண்ணங்களாலும் கலங்கத்தாலும் நிரம்பியவர்கள்னு சொல்றாரு. அதற்கு பரதனும், ஆம் மகாராஜா, லட்சுமண் உண்மையைத்தான் சொல்கிறார். இவர்களின் கேள்வி அப்படிப்பட்டவைன்னு சொல்ல, உடனே ராமர், எனது தர்மம் இந்த புனித சிம்மாசனத்துடன் இணைந்துள்ளது. இங்கிருக்கும் ஒவ்வொரு அயோத்திய வாசியும் என் பிள்ளை போல. அவர்கள் எனது குடும்பத்தின் அங்கம். எனவே என் குடும்பத்தின் ஒவ்வொரு நபரின் பேச்சையும் நான் கேட்பேன். அதனால் பயப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு என்ன சொல்ல வேண்டும் நினைப்பதை சொல்லுங்கன்னு சொல்றாரு. உடனே அந்த நபர், மகாராஜா, நாங்கள் மிகவும் சாதாரணமானவர்கள்தான். எங்கள் எண்ணம் சில நேரங்களில் மாசடைந்ததாக இருக்கலாம். ஆனால் எங்கள் நோக்கம் அல்ல மகாராஜா. எங்கள் சந்தேகம், இத்தனை ஆண்டுகள் மகாராணி சீதை அயோத்தியாவை விட்டு வெளியே இருந்தார். ஆனால் திரும்பி வந்தபோது நீங்கள் யோசிக்காமல் அவரை ஏற்றுக்கொண்டீர்கள். நீங்கள் மட்டுமல்ல, முழு அயோத்தியாவும் அவரை ஏற்க தயாராக உள்ளதா? நாங்கள் கேட்பது ஒன்று மட்டும்தான். மீண்டும் தேவி சீதை அக்னி பரீட்சை செய்யணும்னு சொல்லிட்டே இருக்கிறான். உடனே ஹனுமன், லட்சுமணன் எல்லாரும் கோவப்படுறாங்க. உடனே அந்த நபர், இந்த புனித சிம்மாசனத்தில் அமர்வதற்காக மகாராணி சீதை தன் பவித்திரத்திற்கான சோதனையை தர வேண்டியது அவசியம் மகாராஜா. அவர்கள் அக்னி பரீட்சையை சந்திக்க வேண்டும். மகாராஜா, உங்கள் துயரை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் என்ன செய்வது? சிறுவயதிலிருந்தே அயோத்தி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது இதுவே. தன மனதில் உள்ளதை நேராக சொல்ல வேண்டும் என்று. மகாராணி சீதையை பற்றிய சந்தேகத்தால் நீங்கள் அவரை பிரிந்தீர்கள். அந்த சந்தேகம் கூட அயோத்தியாவின் ஒரு குடிமகனிடமிருந்து துவங்கியது. அப்படின்றால் எங்களிடம் ஏன் வேறுபாடு மகாராஜா? நானும் அயோத்தியவாசியே. எனது கேள்வி, தேவி சீதை எதை நிரூபித்தார்? அவர்கள் பவித்ரர் என ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு எதை வைத்து அவர்களுக்கு அயோத்தியாவில் வாழ அனுமதி கிடைச்சதுன்னு பேசிட்டே இருக்கான். உடனே மக்கள் எல்லாரும் இவன் அர்த்தமில்லாத பேச்சுக்களை பேசுகிறான். மகாராஜா, நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? இவனது நாவை வெட்டிவிட வேண்டும். எப்படிப்பட்ட கேள்வி இதுன்னு கேட்கிறாங்க. தாய் சீதை எங்களின் வேண்டுகோளின்படிதான் அயோத்திக்கு வந்திருக்கிறார்கள்னு சொல்றாங்க. உடனே சுற்றி இருக்கும் பொதுமக்கள் எல்லாரும் ஆம், எங்கள் வேண்டுகோளின்படிதான் மகாராணி சீதா வந்துள்ளார்கள்னு கோஷம் போடுறாங்க. அதற்கு அந்த நபர், மகாராஜா, இந்த கோரிக்கை அயோத்தியிலிருந்து எழுந்ததை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் மனிதன் உணர்ச்சி சூழலில் சிக்கினால் என்னென்ன செய்கிறான்? உங்கள் தம்பி லட்சுமணர் ராணி சீதையின் மரியாதைக்காக உங்கள் சபையையே அவமதிக்கும்படி நடந்து கொண்டார். அதுவும் ஒரு அயோத்திய வாசியிடமே அம்பு எய்ய முற்பட்டார். ரகுவம்சத்தில் பிறந்தவரே உணர்ச்சியில் தோற்கலாம் என்றால் நாங்கள் சாதாரண குடிமக்கள் தானே மகாராஜான்னு பேசிட்டே இருக்கான். உடனே அரச குரு, நீ இப்போது அயோத்திய மன்னன் முன் நிற்கிறாய். இங்கு எடுக்கப்பட்ட எந்த முடிவாக இருந்தாலும் அதன் உயர்ந்த இடம் தர்மத்திற்கே, அதன் மரியாதையையும் மறந்து விடாதே. என்ன சொல்லண்டுமா தெளிவாக சொல்லுன்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த நபர், அதுவே எங்களுக்கு தேவி சீதையின் பவித்திரத்திற்கான சான்று வேண்டும்னு கேட்கிறான். மகாராஜா ராவணனிடம் விடுபட்ட பின் அயோத்திய மகாராணிக்கு அக்னி பரீட்சை கொடுத்தார். அப்படியென்றால் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பிய பின் ஏன் இல்லை? அவர்கள் தனியாக வந்தபோது சான்று கேட்டார்கள். இப்போது இரு மகன்களோடு வந்திருக்கிறார். இப்போது சான்று ஏன் கேட்கலன்னு சொன்னதுமே லட்சுமண் பயங்கரமா கோபத்தோட அவனை தாக்க முயற்சி பண்றாரு. பரதன் தடுத்து நிறுத்திடுறாரு. உடனே பொதுமக்கள் எல்லாரும் அவனை நோக்கி வராங்க. எப்படி இப்படி ஒரு கொடிய பழியை மகாராணி மீது இவன் சுமத்துகிறான்னு கோவப்படுறாங்க. உடனே அதற்கு அந்த நபர், அப்படியென்றால் நீங்கள் கூறுங்கள், லவ்குஷ் ஸ்ரீராமரின் மகன்கள் என்பதை எப்படி நிரூபிப்பது? அவர்கள் ரகு குலத்தின் ரத்தம்தான் என்பதற்கு என்ன சான்று கேட்கிறான். உடனே ஹனுமன் என் தாயை அவமதித்தாய்னு கோவமா போறாரு. ராமர் ஹனுமானு தடுத்து நிறுத்திடுறாரு. மறுபடியும் அவன் பேசுறான். மகாராஜா, நான் உங்கள் சாதாரண குடிமகன். எந்த அடிப்படையில் மகாராணி சீதையை பவித்திரமானவர் என ஏற்றுக்கொண்டீர்கள்? எந்த அடிப்படையில் அவருக்கு அயோத்தியாவில் மீண்டும் இடம் வழங்கப்பட்டது?
எந்த தர்மத்தின் அடிப்படையில் நீங்கள் மீண்டும் அவரை ஏற்றுக்கொண்டீர்கள்? மகாராஜா, நீங்கள் ஒரு கணவனாகவா இல்லை ராஜாவாகவான்னு கேட்டுட்டு இருக்கிறான். லட்சுமண் கோபமா ராமர் கிட்ட, அண்ணா, எண்ணற்ற அசுரர்களை நீங்கள் அழித்துள்ளீர்கள். அதற்கு வரலாறு சாட்சி. ஆனால் இத்தகைய அசுர சிந்தனை முழு அயோத்தியையும் அசுர லோகமாக மாற்றக்கூடும். இத்தகைய சிந்தனை கொண்டவருக்கு முடிவு கொடுப்பதே தர்மம்னு கோவப்படுறாரு. அதற்கு ராமர், தீய சிந்தனையின் அழிவு மட்டுமல்ல, அதன் மாற்றமும் அவசியம் லட்சுமணா. தீய சிந்தனையின் உள்ள அவநம்பிக்கையும் சந்தேகமும் விதையாக இருக்கும். அது வளர்வதை ஒருபோதும் இந்த ராமர் விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு அந்த நபர்கிட்ட ராமர் பேச ஆரம்பிக்கிறாரு. நீ என்னிடம் சீதையின் பவித்திரத்தை கேட்கிறாயா? நான் ஒரு கணவனாக தர்மத்தை காக்கி நின்றேனா? இல்லை ஒரு ராஜாவாகவா என்று கேட்கிறாய் அல்லவே? இந்த வில், இது எனது ஆயுதம். இது ரகுவம்சத்தின் காவலன். இதில் வாயு, பூமி, அக்னி, வருணன், ஆகாயம் இந்த ஐந்து தத்துவங்களின் பருமனையும் அதன் வேலையே செய்யும் சக்தியும் உள்ளது. நான் சீதாபதி ராமன். ஒரு கணவனாக உங்கள் முன் இந்த அறிவிப்பை செய்கிறேன். கங்கை போல் புனிதமான என் சீதை, மிதிலையில் துன்பங்களை தாங்கிய என் சீதை மீது ஒருபோதும் எனக்கு சந்தேகமில்லை. அவரது எந்த செயலையும் எனக்கு சந்தேகப்படத்தக்கதல்ல. என் சீதையின் பவித்திரத்தை எந்த பரீட்சையுடனும் ஒப்பிட்டு மதிப்பிட எனக்கு தேவையில்லை. எதிர்கால யுகங்களில் எப்போதாவது ராமர் சீதையை விட்டுவிட்டான் என்ற கேள்வி எழுந்தால் வரலாறு இதையும் நினைவுபடுத்தும். ராமனுக்கு சீதை மீது இருந்த நம்பிக்கை அளிக்க முடியாதது என்று. எதிர்காலம் இதையும் புரிந்து கொள்ளும். சீதையின் பிரிவு, அவளது வனவாசம், அந்த முடிவு ஏன் எடுக்கப்பட்டது என்பதை. இந்த உலகம் இதையும் அறிந்து கொள்ளட்டும். பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க அயோத்தியில் என்ன நடந்தது என்பதை. ராமனுக்கு சீதை மீது இருக்கும் நம்பிக்கை துளி அளவும் குறையவில்லை. ஒருபோதும் எப்போதும் குறையாதுன்னு சொல்றாரு. உடனே பொதுமக்கள் அந்த நபர்கிட்ட, துஷ்டனே, இப்போது கிடைத்து விட்டது உன் அனைத்து கேள்விகளுக்குமான பதில். உடனே இங்கிருந்து வெளியேறுன்னு எல்லாரும் கோஷம் போடுறாங்க. உடனே ராமர், என் மக்களின் மனதில் இன்னும் சந்தேகம் மீதம் இருக்கிறது. அதனால் ராமராஜ்யத்தின் அடித்தளம் குலுங்கிக் கொண்டிருக்கிறது. என் மக்களின் அன்பு வெறுப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. அயோத்தியின் ராஜாவாகிய நான் இந்த குற்றச்சாட்டுக்கு நிரந்தர முடிவு காண்பேன். அப்போதுதான் அயோத்தியின் மகாராஜா மகாராணி சீதையை முழு மரியாதையுடனும் பெருமையுடனும் இந்த ராஜா சிம்மாசனத்துல அமர்த்த முடியும்னு சொல்லிட்டு அரண்மனையை விட்டு கிளம்புறாரு. போறப்ப ஹனுமன் கிட்ட, ஹனுமான், ராமரின் சீதை கிட்ட இந்த செய்தியை கொண்டு சேர்ப்பது உன் கடமைன்னு சொல்லிட்டு போறாரு. ஹனுமன் இதை எப்படி தாயிடம் சொல்றதுன்னு ரொம்ப கவலை அழுகிறாரு. இப்பதான் காமிக்கிறாங்க அந்த நபரோட உடம்பில் ஆயிரமுக ராவணனோட ஆவி இருக்கின்ற. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் சீதையை பார்க்க ஹனுமன் வராரு. சீதை தியானத்துல இருக்கிறாங்க. ஹனுமன் அழுதுகிட்டே வராரு. தாயே, என்னை மன்னித்து விடுங்கள்னு சொல்றாரு. சீதையும் கண்களை திறந்து, எனக்கு தெரியும் ஹனுமன், நீ வர நேரமாகிவிட்டது இல்லையா? ஆனால் நீயும் உன் தாயை அறிவாய். நான் தியானத்தில் அமர்ந்தவுடன் என் சிந்தனையை இழந்து விடுவேன். ஆனால் இப்போது பார், ஒரு கணம் போதும், நான் அழகாக தயாராகி வரேன்னு சந்தோஷமா ராஜா உடைகள் நகைகளை எடுக்கிறாங்க. அப்பதான் ஹனுமனை கவனிக்கிறாங்க. ஹனுமான், என்னாச்சு? ஏதோ ஒரு குழப்பம் உன்னில் தெரிகிறது. உன் தாயிடம் என்ன மறைக்கப் போகிறாய்? உன் மௌனத்தை உடை, பதில் சொல்லுன்னு கேட்கிறாங்க. ஹனுமன் அழுதுகிட்டே சீதையின் காலில் விழுந்து வணங்குறாரு.
தாயே, இந்த சொல் என் உதடுகளில் இருந்து வரும் முன்னே நான் ஏன் உறைந்து விடவில்லை? ஏன் இந்த விதி எப்போதும் ஹனுமானுக்கு துன்பம் தருகிறது தாயே? அயோத்திக்கு ஏன் இந்த கருமை? உங்கள் வாழ்வு எப்போதும் பிரீட்சைக்காக காத்திருப்பது போல தோன்றுகிறதுன்னு சொல்லிட்டு அழுகிறாரு. உடனே சீதை, அதுதானே, இதற்காக ஏன் அழுகிறாய்? பரீட்சை என் விதியில் எழுதப்பட்டது, அது விதி எழுதியது. நீ சந்தோஷமாக இரு. இன்று ஆனந்தத்தின் சூரிய ஒளி பாய்கிறது, அனைத்தும் நன்மைக்கேன்னு சொல்றாங்க. உடனே ஹனுமன், இல்லை தாயே, எதுவும் நலமாக நடக்கவில்லை. நியாயமே இப்போது அநியாயமாகிவிட்டது. இன்று வரை ராமனின் சேவை செய்து ஆன்ம நிம்மதி அடைந்த இந்த ஹனுமான் இன்று இந்த ராமராஜ்யம் பாவம் போல தோன்றுகிறதுன்னு சொல்றாரு. உடனே சீதை, ஹனுமான் என்னவாயிற்று சொல், ராமர் உனக்கு கொடுத்த காரியம்தான் என்னன்னு கேட்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு பரதன் லட்சுமண் வந்து அவர்களும் சீதை முன் மண்டியிட்டு வணங்குறாங்க. பரதன் பேச ஆரம்பிக்கிறாரு. அண்ணி மிகுந்த துயரத்துடன் கூற வேண்டியுள்ளது. இன்று அயோத்தியில் மீண்டும் ஒரு முறை சந்தேக தீப்பொறி எழுந்திருக்கிறது. மகாராணி சீதை பவித்திரத்திற்கான சான்று தர வேண்டும்னு பரதன் லட்சுமணன் அங்க சபையில நடந்த எல்லா விஷயத்தையும் அழுதுகிட்டே சீதை கிட்ட சொல்லிட்டே இருக்கிறாங்க. சீதை இதை கேட்டு அதிர்ச்சியில நிக்கிறாங்க. இப்ப ஹனுமன் பேசுறாரு. தாயே, அயோத்தியாபதி மகாராஜர் ஸ்ரீராமரின் ஆணை இதுவே. நீங்கள் நாளை விடியற்காலையில் முனிவர் வால்மீகியின் அனுமதியை பெற்று மகாசபையில் நீங்க உங்கள் பரிசுத்தத்திற்கான சாட்சி மீண்டும் தர வேண்டியுள்ளது தாயேன்னு சொல்லி அழுகிறாரு. அதற்கு சீதை இன்னொரு முறை நான் அக்னி பரீட்சை ஏற்கணுமான்னு மிகுந்த வேதனையோடையும் கண்ணீரோடையும் கேட்கிறாங்க. அதற்கு ஹனுமன், லட்சுமண், பரதன் பதில் சொல்ல முடியாம அழுகிறாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் ராமர் கிட்ட பேசுறதுக்கு ராமருடைய அம்மாக்கள் வராங்க. கௌசல்யா ரொம்ப கோவமா பேசுறாங்க. ராமா, இதனை கொடூரமான ஆணை, என்ன அநியாயம், இது என்ன பாவம்னு கேக்குறாங்க. முதல் பதினான்கு ஆண்டுகள் பிரிவு துயரம், பின் பன்னிரண்டு ஆண்டுகள் சீதாவின் பிரிவு. இப்போதுதான் வசந்தம் கதவை தட்டியது. அதற்குள் இருளில் மூழ்குவது ஏன்? தன் மனைவி இல்லாத வேளையில் அரச வாழ்வையும் ருசிகர உணவையும் துறந்து சாதாரண ஆடையுடன் தவம் செய்யும் அந்த ராமன் அவரே எப்படி மீண்டும் மனைவியிடம் அக்னி பிரீட்சை கேட்கிறார்? சீதா என்ற மகள் இனி எந்த பிரீட்சையையும் ஏற்க மாட்டாள். உடனே ராமர் ராமனுக்கு தனது சீதாவின் பாசத்திலும் அவள் தியாகத்திலும் அவள் அர்ப்பணிப்பிலும் முழு நம்பிக்கை இருக்கு. என் சீதாவுக்கும் என் தீர்மானத்தில் நம்பிக்கை இருக்கு. ஆனால் அயோத்தியாவின் மகாராணியாக அவள் மக்களின் மனப்பார்வையில் சுத்தம் என்பதை நிரூபிக்க வேண்டியதும் அவசியம். அதாவது அயோத்தியாதிபதியின் தீர்ப்பு உறுதி. அதன் அர்த்தம் சீதாவின் அக்னி பரிசையும் உறுதியே ராமர் சொல்லிட்டே இருக்கிறாரு. அதற்கு மாதா, ராமா, திருமணத்திற்கு பின் அரண்மனை கண்டு மகிழும் நாட்கள் இல்லை. காடு துன்பங்கள் நிறைந்த நாட்கள். உன் நம்பிக்கையை மட்டுமே தாங்கி பிடித்து அவள் வாழ்க்கையின் கடினமான ஆண்டுகளை செல்ல செய்தாள். உன் நாமத்தை ஜபித்து எல்லா பீடைகளையும் தாங்கினாள். உன் கண்ணியத்தை காத்திட மீண்டும் ஒரு வனவாசம் எனும் காயத்தை சேர்த்துக் கொண்டாள். ரகுகுலத்தின் இரு ஆதரவையும் தனியே வளர்த்தாள். அவள் காதலையும் அர்ப்பணிப்பையும் நீயே சோதிக்கிறாயா? மீண்டும் அவளை குடும்ப சுகத்திலிருந்து விலக்கப் போகிறாயா? அவளோடு நின்று காக்க வேண்டிய நீ அவள் மீது கேள்வி எழுப்பும் அவர்களோடு சென்று நிற்கிறாயே. இந்த விதியின் விளையாட்டில் சீதாவின் தவறு என்ன? ஏன் ஏன் ஒவ்வொரு முறை களங்கத்தின் சதுப்பு சீதாவின் ஆடையில்தான் ஒட்ட வேண்டும்? அவளை குற்றம் சொல்வோருக்கு பதில் சொல்ல அவளோடு நீ நிற்காமல் அவர்களோட்டே நீ ஒன்றிணைந்தாய். ஏன் மகனே? ஏன் ஏன் ஏன்? இப்ப ராமர் பேச ஆரம்பிக்கிறாரு. சீதாவை நோக்கி மக்கள் மனதில் இன்னும் சந்தேகம் இருக்கிறது. ரகுகுல மகளாகவும் ரகுநந்தனின் மனைவியாகவும் அயோத்தியா மகாராணியாகவும் அவள் மீது ஒரு சிறு களங்கமும் ஒட்டக்கூடாது. அயோத்தியாவில் அவள் மீது மீண்டும் யாரும் விரல் சுட்டக்கூடாது. அதனால்தான் இந்த முடிவை எடுத்தேன். அரச தர்மம் என்றால் அரசன் மக்களின் கேள்விகளுக்கு விளக்கம் தர வேண்டும். அவர்களின் வாயை மூட வேண்டியதில்லை. இன்று எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில்தான், அக்னி பரீட்சை. ராமர் அவருடைய அம்மாக்கள் கிட்ட பேசிட்டு இருக்க, அந்த பக்கம் சீதை வால்மீகியை நோக்கி தியானம் பண்றாங்க. இப்ப வால்மீகியும் சீதையின் முன் வராரு. சீதை முனிவரை வணங்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இராமர் அளித்த ஆணையின் பின்னணி நான் புரிந்து கொள்கிறேன். மக்கள் நலன் அரசரின் முதலாவது கடமை. அவர் அதையே பின்பற்றினார். எனக்கு என் இராமர் மீது முழு நம்பிக்கை உள்ளது. ஆனால் இன்று அக அமைதி குழப்பமாகிவிட்டது. இதயம் எண்ணற்ற கேள்விகளில் தத்தளிக்கிறது. இறைவா, இந்த குழப்பத்துக்கு வழி சொல்லுங்கள், எனக்கு வழிகாட்டுங்கள் கேக்குறாங்க. அதற்கு வால்மீகி, சீதா, இந்த வாழ்க்கை உன்னுடையது. இந்த பாதையை நீயே தேர்ந்தெடுத்தாய். அதன் முடிவும் உன்னுடையதே. இந்த வேளையும் கடினமானது. ஆனால் இந்த துயரத்திலிருந்து வெளிவர வேண்டியது நீயே. ஒரு மனைவியின் தர்மம் மரியாதையை காத்து நிற்க வேண்டும். அது தர்ம பரிசோதனையை நியாயமானதாக காட்டும். ஆகையால் பரிசோதனை ஒப்புக்கொள்ளலாம். தன்னை பவித்திரமானவளாக நிரூபிக்கலாம். சந்தேகங்களை முடித்து விடலாம். மனைவியின் தர்மம் கணவரின் முடிவை எப்போதும் ஏற்கும். அவரின் மரியாதையை காப்பாற்ற போராட வேண்டும். தடையாக அல்ல, துணையாக. ஆனால் இன்று நான் இங்கே வந்தது மனைவிக்காக அல்ல, மகாராணிக்காகவும் அல்ல, ஒரு பெண்ணுக்காக, சீதைக்காக வந்தேன். மனைவியின் தர்மமும் ராணியின் தர்மமும் அவரவரிடத்தில் சரி. ஆனால் ஒரு பெண்ணின் தர்மம், அவளின் கடமை, அதை நீயே தீர்மானிக்க வேண்டும். அநியாயத்தை தர்மமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுடையது சீதான்னு சொல்லிட்டு முனிவர் மறைஞ்சிடுறாரு. சீதாவும் வால்மீகிக்கு நன்றியை சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நாளை எபிசோட்ல சீதை பூமிக்குள்ள போற எபிசோடு இருக்கு. சோ மிஸ் பண்ணாம பாருங்க நண்பர்களே. உங்களுக்கு இந்த ராமாயணம் பிடிச்சிருந்தா ஜெய் ஸ்ரீராம்னு கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. ஜெய் சீதாராம். நன்றி.